எப்பா, இந்த அருணுகிட்ட ஒரு வழியா எல்லா உண்மையும் சொல்லியாச்சு. இனி அவன் என் பின்னால சுத்தவே மாட்டான். ஐயே, இவியலா? யாருக்க முகத்துல முழிக்கப்படாதுன்னு நினைச்சனோ அவியலே வந்து நிக்காவளே. பாக்காத்தது போல நைஸா அந்த வழியா போய் போயிடணும்.
ஏ பூமாரி.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டு. ஆமா, இவ்வளவு நேரமா அந்த வைக்காலுக்கு பின்னால நின்னு யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தியே, அது யாரு?
வைக்கலுக்கு பின்னாடியா? யார்கிட்டயுமே நான் பேசலையே.
நான் பார்த்துக்கிட்டு தான் உன்ன வந்து கேக்கேன். ஆமா, அதுட்ட மற்ற தாசில்தார் இருக்க மூன்ட்டு என்னத்துக்கு பேசிட்டு இருந்தா?
அவிய நான் வரும்போது பிள்ளை லீவுக்கா வந்திருக்கா, படிச்சு முடிச்சிட்டியான்னு கேட்டாவ. அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு வந்தேன்.
அப்படி தெரியலையே, கொஞ்ச நேரமா நின்னு கதை விட்ட மாதிரி இருந்து.
இல்ல, ஒண்ணும் இல்ல. நான் போறேன், நேரம் ஆகு.
சீக்கிரம் வீடு போய் சேரணும். அங்க எங்கன்னு கதை விட்டுட்டு நிக்க கூடாது.
ஆ, சரி.
இப்ப வீட்டுக்கு தானே போறா?
ஆமா, வீட்டுக்கு தான் போறேன்.
சரி, சீக்கிரம் போ, நான் உன் பின்னாடி தான் வந்துட்டு இருப்பேன்.
ஆ, சரி.
ஆமா, அங்க எங்க போறா?
வீட்டுக்கு.
வீடு இந்த பக்கம் இல்ல பிள்ளை இருக்கு, அங்க நிக்க போறா?
அம்மா வயல்ல நிப்பாவ, அதான் பார்த்துட்டு போலான்னு இந்த பக்கம் திரும்பினேன்.
உங்க அம்மையும் அப்பாயும் வயல்ல இருந்து வீட்டுக்கு போயாச்சு, வீட்டுக்கு போ.
ஆ, சரி. நான் எங்க போனேன் இவியலுக்கு என்ன? இவிய யாரு? இவிய ரொம்ப ஒழுங்கா. அந்த கலையரசி அக்கால அள வச்சவிய தானே, என்னைய பார்க்க வந்திருக்காவ. நிக்கியானா போயிட்டானான்னு பாப்போம். எப்போ என்னதான் நிக்கியான். ஃபாஸ்டா நடந்து வீட்டுக்கு போயிடணும்.
சரி இல்லையே, ரொம்ப நேரமா அந்த பையன்கிட்ட பேசிட்டு நின்னா என்னவா இருக்கும்? சரி, எதுவா இருந்தாலும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வராமையா இருக்கும், அப்போ பாப்போம்.
முந்தியெல்லாம் நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியா முக்கு முக்கா இருந்து தாயம் விளையாடுவோம், இல்லது கதை அடிச்சு பேசுவோம். ஊரு கதை உலக கதை எல்லாம் பேசிக்கிட்டு டயர்டான உடனே யார் வீட்லயாவது போய் இருந்து நல்லா மீன் கறி வச்சு சோற தின்னுட்டு வாரது. நாம அதுக்குள்ள என்ன காலத்துக்கு மாறிட்டோம். இனியாவது பழைய சண்டி மண்டி கதைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஜாலியா இருக்கிறதுக்கு பார்க்கணும். ஏன் காத்தடிக்குது, காத்தடிக்குது, ஏன் காசி மேட்ல காத்தடிக்குது, ஊத்திக்கினே கடிச்சுக்கவா, ஏன் கடிச்சுக்கனே ஊத்திக்கவா, ஏன் போத்திக்கினே படுத்துக்கவா, ஏன் படுத்துக்கனே போத்திக்கவா.
ஐயே, இது யாரு நாண்டு தொங்குனாங்க? வள்ளி, ஏ வள்ளி!
ஏக்கா, ஏன்க்கா சும்மா வள்ளி வள்ளின்னுட்டு? ஆ, என்ன விஷயம்? ஏ அம்மா, ஏன் சுளுக்கு பிடிச்சுக்கிட்டே? எக்கா, எழுவுல கை தந்து தூக்கி விடுங்கக்கா.
எடி, கீழயா விழுந்தா?
ஏக்கா, உங்கள மாதிரி பாசம் உள்ளவி இருக்க வரைக்கும் மனிதம் மலர்ந்துகிட்டே இருக்கும்க்கா.
மனித மலர்றதெல்லாம் இருக்கட்டு, நீ எதுக்கு இப்படி நடு ரோட்ல மலர்ந்து கிடக்கா?
உண்மையை சொன்னா குதறிடுவாவ. ஏக்கா, உண்மையை சொல்ல போனா நான் இப்ப என் மாப்பிள்ளைகிட்ட இருந்து அடி வாங்கினேன் கேட்டியலா?
என்ன வள்ளி, ஏதாவது பிரச்சனையா? அடிச்சு விரட்டி விட்டுட்டாரோ எதுக்காவது?
ஏக்கா, சும்மா என்னையே இப்படி கேட்காதுங்கக்கா. எவ்வளவு நாள் தான் என்னைய இப்படி கேவலப்படுத்திட்டு இருப்பியா? ஏக்கா, உள்ள நாள் ஃபுல்லா கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நார் அடிச்சு நோவடிச்சு நொந்து கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன். திரும்ப என்ன அதே ஸ்டைல்ல பார்த்தா எப்படிக்கா?
சொல்லி தொலை மாளு, ஏன்னா வேலை கிடக்குது.
ஏ பத்தக்கா.
ஓ.
ஆமா ஏக்கா, பாட்டு ஏதாவது படிக்க வரீங்களா என்கிட்ட?
பாட்டா?
ஆமாக்கா, நான் இன்னில இருந்து பாட்டு டியூஷன் எடுக்கலான்னுட்டு முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே எங்க அப்பா என்ன கர்நாடிக் மியூசிக் எல்லாம் படிக்க வச்சாவல்ல, அது சும்மா சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இனி ஒரு 150 ரூபா 100 ரூபா டியூஷனுக்கு வாங்கிக்கிட்டு அப்படி பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்கலான்னு இருக்கேன்.
இங்க ஃப்ரீயா சொல்லி கொடுத்தாலே யாரும் போக மாட்டேங்காவ. இதுல நீ வேற படுத்தி எடுப்பா, யார் வருவா?
ஏக்கா, சூப்பர் சிங்கர்ல பிள்ளைலாம் சூப்பர் சூப்பரா பாடு கேட்டீங்களா? இனி அடுத்தால சின்ன பிள்ளைகளுக்கு தான்.
அப்படின்னா உன் மவளுக்கு சொல்லி கொடு.
ஏக்கா, அப்ப ஃப்ரீ டியூஷன் எடுத்தா வருவீங்களா?
ஃப்ரீ டியூஷனா? அப்ப வாரேன்னா, சாயங்காலம் வாரேன்.
சரி அக்கா, கட்டாயம் வரணும். நான் போறேன், காத்துட்டு இருப்பேன் கரெக்டா 5 மணிக்கு. சரியா?
சரி. ஆமா, நீங்க என்னதோ தரையில கிடந்து தேடிட்டு கிடந்தாலும் என்னது, தங்க சங்கிலி ஏதாவது தொலைச்சுட்டியலோ?
இல்லக்கா, வெள்ளி பிரேஸ்லெட் தொலைஞ்சு போச்சு.
என்னட்டி சொல்லியா, வெள்ளி போற போக்குக்கு வெள்ளி பிரேஸ்லெட் தொலைஞ்சிட்டா?
ஆமாக்கா, போன வருஷம் திருவிழாக்கு 70 ரூபாய்க்கு வாங்கினது.
ஏழை எத்தனை நாசுமே எரும மாட்டை போட்டு சிரிச்சானா, அந்த கதை ஆகி போச்சு.
எப்பா, நடு ரோட்ல டான்ஸை வச்சு இடுப்பு வேதனை எடுக்குவோம்மா. இந்த வருஷம் அது இதுன்னுட்டு 1000 சப்ப கட்டு கட்டி தீபாவளி ஒருத்தியெல்லாம் பண்டம் சுட்டாள்வல்ல. கலையரசி வீட்டுக்கு போவோம், அவளுக்கு தான் நல்ல நாள் படி கொண்டு வந்திருப்பாவல்ல. கலையரசிமா, கலையரசி.
பாட்டி, அம்மா பண்டம் வாங்கிட்டு வந்திருக்காவ, இந்தாங்க பாட்டி.
ஏன்னா வேண்டாமக்கா, வயிறு நிறைஞ்சு இருக்குது. வசந்தா, உனக்கு வேணுமாட்டி?
எனக்கும் வேண்டாம்மா, எனக்கும் வயிறுக்கு சரியில்லை.
மக்கா, உள்ள கொண்டு போய் பிறவு திங்கலாம் என்னம்மா?
பாட்டி, அப்படின்னா நான் முறுக்கு கொண்டு வரட்டா?
முறுக்கு எனக்கு பல்லு கராதுமா, பல்லு இருக்குன்னு தான் பியாரு, அது நாசாவி போவோம். பிறவு சாயங்காலம் காப்பி கூட வச்சு திங்கலானா? போமாக்கா, உள்ள கொண்டு வை.
சரி பாட்டி, நான் இங்க வைக்கேன், நீங்க எடுத்து சாப்பிடுங்க. நான் உள்ள போய் சமையல் பண்ணி என்ன பாட்டி? பாருமக்கா, இரு, உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் உனக்கு அம்மைக்கும் சேர்த்து சமமாக்கா. எங்க ரெண்டுருக்கும் வேண்டாம் என்ன? ஏன் மாமி அப்படி சொல்றிய? இரு, காலையில முட்டாய் பண்டம் எல்லாம் தின்னதுக்கு பிறவைக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்கு. ஏற்கனவே காலையில சுட்ட தோசை எல்லாம் அப்படியே கிடக்குது. இனி மத்தியானம் இந்த லட்சுமி நிறைய கொடுத்து விட்டுருக்கியா, பிரியாணி எல்லாம் கொடுத்து விட்டுருக்காளாம். அது எங்களுக்கு போதும் மக்கா. அதனால உங்க அம்மைக்கும் உனக்கும் உங்க மாப்பிள்ளைக்குமா சேர்த்து வை மக்கா. பாட்டி, நான் எல்லாருக்குமா சேர்த்து வைக்கேன், மீதி கிடந்தா ராத்திரிக்கு சாப்பிடலாம்ல பாட்டி?
ஏம்மா, நீ சாதாரணமா சொல்லிடுவா. அரி விற்க விலையில நீ எதுக்கு மக்கா போட்டு உன்னோட பொங்கிட்டு கிடக்கா? அதான் கொடுத்து விட்டுருக்காளா. பிறவு அவள் கொண்டு வந்த சாப்பாட்டை நான் தின்னலைனாக்கி ஒரு மாதிரி கோவப்பட மாட்டாளா? அதனால உன் அம்மைக்கு குடுமக்கா, வீணா வேஸ்ட் பண்ணாண்டா என்ன மக்கா? போ என்ன, என்னைக்கு வைக்கிறதுல இருந்து கொஞ்சம் குறைச்சி மக்கா, எங்களுக்கு வேண்டாம்.
ஆ சரி பாட்டி.
ஹோ, தள்ள வந்ததும் அவளுக்கு பவுர கண்டியா, அதை செய்யட்டா இதை செய்யட்டா, இதை தின்னுருங்க அதை தின்னுருங்க, மாப்பிள்ளக்காரன்ட்ட நம்ம சொல்லி கொடுத்துருவோம் பத்தியா? அதனாலயாக்கா இந்த டிராமா.
ஆமாம்மா, இவ வைக்கிறது ஒண்ணு நம்ம தின்னப்படாது.
ஏட்டி, அவ பிரியாணி கொடுத்துட்டு இருக்காள, எழுவல தின்னுட்டு போமா.
ஆ சரிம்மா. எம்மா, டப்பாய திறந்து பாத்திரத்துல தட்டுனதை என்ன மணம் மணக்கு பத்தியம்மா.
எவ்வளவு சிக்கன் பீஸ் போட்டு விட்டுருக்கா.
ஆமாட்டி, என்ன அதிசயமோ தெரியலையே, இவ்வளவு சாப்பாட்டை கொடுத்து விட்டுருக்கா நம்மளுக்கு. ஏட்டி, இங்க இருந்து தின்னா உனக்கு மொவன் வந்து நின்னுகிட்டு என்னத்தையாவது சொல்லுவான். வா, நம்ம நம்ம பழைய வீட்டுக்கு போய் இருந்து தின்னுவோம்.
சரி அம்மா, சீக்கிரம் கிளம்புவோம்.
ஏட்டி, ஒரு வாய் தின்னுட்டு போவோண்டி.
சீக்கிரம் தின்னுங்க, வாயில அள்ளி வைங்க.
ஏட்டி, யாரும் வராவளோ?
ராசகுமார வாரானான்னு பார்த்தேம்மா.
அவன் வருவான், நீ இருந்து தின்னு.
எம்மா, மேல தெரு மூக்காத்தா வாரா. மோப்பம் முடிச்சிட்டு இங்க வந்தா குடுக்கணுமா வேண்டாமா?
எள்ளு போல எடுத்து தலையை சுத்தி தூர போடுவோம். கொதி ஒன்றும் கிடைச்சாது, ஒருத்தி எதுவும் கொடுக்காண்டாம். அவளு என்ன தின்னுவ, நம்மளுக்கு தந்துட்டா தின்னாளுவ. வா, வந்து இருந்து தின்னு.
அம்மா, எனக்கு தராம திங்காத, எனக்கும் தா.
தின்னுட்டி, நான் என்ன உன் வாயை கெட்டியா வச்சிருக்கேன்? தின்னு, வயித்துக்கு தின்னு.
கலையரசி மக்களே, வத்தல் எல்லாம் நல்லா காஞ்சிட்டுல மக்களே. நீ மில்லுல கொடுத்து தானே திரிப்பா? ஆமாம்மா, மில்லுல கொடுத்து தான் திரிப்பேம்மா. மக்களே, வேலையெல்லாம் கஷ்டமாட்டா இருக்கு. அம்மா, வேலையெல்லாம் அப்படி ஒன்றும் கஷ்டம் இல்லம்மா, நல்லா ஈஸியா தான் இருக்குது. இனி ஒரு நாள் தான் லீவ் இல்லையா மக்களே? அப்ப துவைக்கிறதுக்கெல்லாம் நிறைய துணி இருக்கும்ல, நான் துவைச்சு தரேன் மக்களே. அம்மா, எனக்கு துணியெல்லாம் நான் நேற்றுக்கே துவைச்சு காய போட்டுட்டேம்மா. மடிச்சு மட்டும் தான் வைக்கணும். அதெல்லாம் நான் ஏற்கனவே மடிச்சு கட்டில்ல வச்சிருக்கேன். புள்ள எடுத்து பீரோல எங்கேயாவது வைக்க வேண்டிய இடத்துல வை, என்னம்மாக்கா? அப்புறம் ரெண்டு மூணு மூணு துணி கிடக்கு. புறைக்கு உன மாமியார் இருக்க துணியா அதுல கிடக்கதெல்லாம். ஏம்மா, ஆமாம்மா, அது அவிய துவைப்பாவ. இருக்கட்டும் மக்களே, நான் எல்லாத்தையும் துவைச்சு காய போடியேன். அம்மா வேண்டாம்மா, இருமா, நீ வந்து நின்னுட்டு ஒரே ஒரு நாள் நிப்பா. வந்து ஃபுல்லா வேலையும் செய்துகிட்டு என்கிட்ட பேசாம போவா. நான் அங்க வந்து பார்க்கவாமா செய்துட்டு இருக்கேன். நான் உன்கிட்ட போன்ல கூட பேச முடியாத நிலைமையில இருக்கேன். சரி, அடுப்புல சோறெல்லாம் வந்துட்டுல மக்கா? ஏம்மா, சோறை வடிச்சு வச்சுட்டேம்மா. இனி உன் மாப்பிள்ளை இப்ப வருவாவலாமா? ஆமா, வருவாவம்மா. சரி, உன மாப்பிள்ளை வரட்டுன்னு பார்க்காத. உன் மாமியாரையும் பாட்டியும் கூப்பிட்டு முதல்ல சாப்பாடு கொடு மக்களே. எம்மா, அவிய சாப்பாடு வேண்டான்னு சொன்னாவம்மா. லட்சுமி அக்கா வீட்டுல இருந்து சாப்பாடு வந்திருக்குல்ல, அது போதும்னு சொல்லிட்டாவ. அப்படியா மக்களே? சரி மக்களே, இந்த 4 மணி பஸ் சரியா வரும்ல? எம்மா, ஏமா வந்து ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடல, அதுக்குள்ளால போறேன்னு சொல்லா. ஒரு பிடி சோறு தின்னுட்டு தான் போவேன். பஸ்ஸுக்கு கணக்காக்கி போயிட்டேன்னா அலைச்சல் இல்லாம போயிருவேன் இல்லாமக்கா, அதனாலதான் கேட்கேன்.
கலையரசி, எதா நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் மருமோனே. வேலைக்கு போயிட்டு இப்பமா வாரிய?
வேலை இல்ல, நான் சும்மா வெளியே போயிட்டு வந்தேன். கலையரசி, உங்க அம்மையை சாப்பாடு கொடு. ஆமா, பாட்டியும் அம்மை எங்க? இது உங்க அம்மையை சோறு கொடுத்தியா?
அம்மா கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுன்னு சொன்னாவ. நீங்க சாப்பிடுறீங்களா? காலையில சாப்பிடாம போனிய.
நான் சாப்பிட்டது இருக்கட்டு, பாட்டியும் அம்மையும் எங்க போனாவ?
அவிய இதுலதான் இருந்தாவ, திடீர்னு எங்க போனாவனே தெரியல. நான் அடுப்பங்கரையில வேலை செய்துட்டு இருந்தேன்.
சரி, அப்ப பழைய வீட்டுக்கு தான் போயிருப்பாவ, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி, மத்தியானம் சாப்பிட்டு சீக்கிரம் வந்துருங்கண்ணா. பிள்ளை தூரமா போறா.
எங்க அம்மையும் பாட்டியும் தேடி வந்தேன்.
அவிய அண்ணா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா பாப்பா?
அப்படியா? சரி சரி.
சும்மா இந்த பய வாரான், பிரியாணி எடுத்து ஒளிச்சு வைங்க.
எடுத்து ஒளிச்சு வைட்டி, கையை நான் அந்த பேப்பர்ல தொடச்சேன்.
அம்மா கண்டுபிடிச்சிருவானோ?
பாட்டி, அப்புறம் முதல்ல கொண்டு ஒளிச்சு வை. ஏட்டி, நல்ல நாள் அதுவுமா ஒரு பிடி சோறு கூட தராம இப்படி விரட்டி தள்ளிட்டாளேட்டி உன் மருமவா.
என்னம்மா செய்ய, எல்லாம் என் மொவன் இருக்கே இடம்மா. என்னைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சோமோ அன்னுல இருந்து நம்மள இப்ப அவன் கவனிக்கதே கிடையாதும்மா. சொன்னாலும் அவன் கேட்கையா போறான்.
பாட்டி, என்ன பாட்டி சொல்றிய? யார் உங்களை விரட்டி விட்டா?
நாங்க என்னப்பா சொல்லதுக்கு, ஒரு வாய் கஞ்சி தண்ணிக்கு போக்கத்தவியலா போயிட்டோமேம்மா. எங்களுக்கு துணைக்கு நீயா உண்டு அவளுக்க.
அம்மா சொல்லுங்கம்மா, அவளுக்கு தள்ளைய கண்ட உடனே அவசியா பறக்கியா எங்களுக்கு ஒரு பிடி சோறு கூட வச்சேல, விரட்டி தள்ளிட்டா.
என்னது, சோறு கூட வைக்கலையா? கலையரசி அப்படி செய்ய மாட்டாளே.
பாத்தியாம்மா, நான் சொல்ல சொல்ல நீ கேட்கலல்ல, அவன் நம்ப மாட்டாம்மா. டேய், வேணும்னா போய் பானை சட்டியை திறந்து பாரு. உன் பொண்டாட்டி உனக்கும் உன் மாமியாருக்கும் அவளுக்கும் தான் சாப்பாடு வச்சிருக்கா, எங்களுக்கு வச்சவே இல்லை. போய் பாருல, போய் பார்த்துட்டு பேசு.
நீங்க சொல்லது மட்டும் உண்மையா இருந்தா இன்னை நடக்குதே வேற. வாருங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து வாருங்க, போய் பார்ப்போம்.